அசைவம் சாப்பிடக்கூடாத நாட்கள் அப்படி ஏதாவது இருக்கிறதா? அப்படின்னா இந்த அசைவ உணவு சைவ உணவு இந்த ரெண்டுக்கும் உள்ள அடிப்படையான ஒரு வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் ஒன்றை பேசுகிறேன் என்றால் எதையோ நியாயப்படுத்தி அல்லது எதையோ அநியாயமாக காட்ட பேசுகிறேன் என்று பொருள் இல்லை. ஒரு விஷயம் சமூகத்தில் பயன்படுத்தப்படுகிறது. பல விஷயங்கள் தெரிந்தும் தெரியாமலும், தெரியாமல் இருக்கும் விஷயங்களை தெரிந்து கொண்டு பிறகு அவரவரும் அவருடைய விருப்பங்களுக்கு முடிவு எடுப்பது நல்லது. அந்த கண்ணோட்டத்தில் மட்டுமே இது சொல்லப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு அசைவம் தேவை என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு பதில் சொல்லி சிலர் தகவல்களை அளித்து உள்ளார்கள். அப்படி இல்லை, மனிதனுக்கு சைவ உணவே சிறப்பு என்று. இது போன்ற சர்ச்சைகளுக்கு பதில்களை நாம் வேறு பதிவில் பார்ப்போம். அசைவ உணவு அல்லது நான் vegetarian food சாப்பிட பொருத்தமான நாள், சாப்பிடக்கூடாத நாள் அப்படி ஏதாவது இருக்கிறதா? சைவம் அல்லது vegetarian food மட்டுமே சாப்பிடக்கூடிய நாட்கள் நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் மற்ற விலங்குகள் பொதுவாக உடல் பலத்தை நம்பியே வாழ்கின்றன. ஆனால் மனிதன் அதிகமாக மனதின் பலத்தில் வாழ்பவன். மனிதன் என்ற வார்த்தையின் வேர் சொல்லே மனம் என்பதிலிருந்து வருகிறது. மனத்தின் இதம் தேடி வாழ்பவன், மனதிற்கு இதமாக வாழ்பவன் மனிதன் என்று நம் முன்னோர்கள் அறிந்ததால் இந்த மனிதன் என்ற வார்த்தையை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை. ஹியூமன் என்ற வார்த்தை எந்த விதத்திலும் மனதை பற்றி பேசுவது இல்லை. அதனால் அவர்கள் மனிதரை பற்றி புரிந்து கொண்ட விதம் வேறு, நம் முன்னோர்கள் மனிதனை புரிந்து கொண்ட விதம் வேறு. அவர்கள் புரிந்து கொண்ட விதத்தினால் உலகிற்கு என்ன நடந்துள்ளது என்றால் உலகப் போர்கள் கிடைத்துள்ளது. இன்றும் உலகப்போர் அளவிற்கு இல்லாமல் ரகசியமாக மற்ற நாடுகள் மேல் திணிக்கப்படும் ஆயிரக்கணக்கான யுத்தங்கள், அழிவுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நம் நாட்டின் வாதப்படி வாழ்ந்த சமூகம் இந்த உலகத்திற்கு என்ன செய்துள்ளது? இதுவரை தீமை இல்லாத நன்மைகளை மட்டுமே செய்துள்ளது. இப்பொழுதும் கூட கொரோனா நோய் பரவல் சமயத்தில் பார்த்தோம், இந்த நாடு உலகத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்துள்ளது. இப்பொழுதும் கூட இந்த நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு ஏராளமானோர் சென்று வேலை பார்க்கிறார்கள், வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஒப்பீட்டு கணக்குகளின் அடிப்படையில் பார்த்தால் உலக நாட்டு நிறுவனங்கள் மற்ற நாட்டு இளைஞர்களை வேலைக்கு வைப்பதை விட நம் நாட்டு இளைஞர்களை வேலைக்கு வைப்பதை மிகவும் விரும்புகிறார்கள். காரணம் என்ன? நம்மவர்களிடம் இருக்கும் மனப்பக்குவம் உலகில் வேறு எங்கும் கிடைப்பது இல்லை.
நம் நாட்டிற்குள் கூட நாம் கவனிக்கலாம், மனிதர்களுக்குள் ஒருவரை பார்த்தவுடன் பிடித்திருக்கிறது, பழகத் துவங்குகிறோம். அந்த பழக்கம் நீடிக்கிறதா இல்லையா என்றால் அது சந்தேகம்தான். எதை வைத்து நீடிக்கிறது என்றால் அந்த இன்னொரு நபரின் மனநிலை இந்த நபரின் மனநிலையுடன் ஒத்துப்போனால் நீடிக்கிறது, ஒத்துப்போகவில்லை என்றால் அழகான நபராக இருந்தாலும் பணக்கார நபராக இருந்தாலும் அந்த நட்பு முறிகிறது. அதனால் மனிதர்களுடைய வாழ்க்கையில் மனம் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் எப்படி இருந்தாலும் மனிதனுக்கு உடல் ஆரோக்கியமும் தேவைப்படுகிறது, மன ஆரோக்கியமும் தேவைப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு அசைவம் அவசியம் என்று சிலர் சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் மன ஆரோக்கியத்திற்கு சைவம் அவசியம் என்பதை உலகில் யாரும் இதுவரை மறுக்கவில்லை. ஏனென்றால் அதில் உண்மை இருக்கிறது. ஏழு கிழமைகளுக்கும் பெயர்கள் ஏழு கோள்கள், பிளானட்ஸ், இவைகளின் அடிப்படையில் வைக்கப்பட்டுள்ளன என்பது நமக்கு தெரியும். இந்த ஏழு கோள்களில் திங்கட்கிழமையின் சந்திரன், புதன்கிழமையின் புதன், வியாழக்கிழமையின் வியாழன், வெள்ளிக்கிழமையின் சுக்கிரன், இவர்கள் ஒருவனுடைய பக்குவத்தின் வளர்ச்சிக்கு, மன வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான பங்கை அளிப்பவர்கள். இந்த கோள்களின் கிழமைகளில் இந்த கோள்கள் நமக்கு தேவையானவற்றை நமக்குள் நிரப்புகிறார்கள். அவர்கள் ஆளும் இந்த நாட்களில் அவர்கள் நம்மை மேலும் மேலும் வளரவும் செய்கிறார்கள் உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில். அசைவம் என்பது முதல் படியாக அதில் பிற உயிரை அழவைத்து பெறப்பட்டது என்ற கணக்கின் அடிப்படையில் அதற்கு நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தின் வளர்ச்சிக்கு இடையூறு செய்யும், தொல்லை செய்யும் குணம் நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே பிற உயிரின் சாபம் இருக்கிறது, கர்ஸ் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். ஏதோ காரணங்களால் அசைவ உணவு தவிர்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட உள்ளம் சம்பந்தப்பட்ட தினங்களில், இந்த உள்ள பக்குவத்திற்கு வளர்ச்சிக்கு உதவும் தினங்களில் அந்த அசைவத்தை தவிர்ப்பதே சிறப்பு. ஏனென்றால் அது உள்ளத்தின் வளர்ச்சி பக்குவத்தை பாதிக்கும். அதனால் மற்றவர்களுடன் இணைய முடியாத ஒரு நபராக ஆகிவிடுவோம், மற்றவர்களுக்கு பிடிக்காத ஒரு நபராகவும் ஆகிவிடுவோம் மெல்ல மெல்ல.
அதே போல பண்டிகைகள், விரத்த நாட்கள், திருவிழா நாட்கள் இது போன்ற சுப காரியங்கள் வரும் நாட்களில் இரண்டு வகைகள் இருக்கின்றன. ஒன்று உடல் வெற்றி, இரண்டாவது உள்ள பக்குவம் என்று இரண்டு வேறு வேறு தன்மைகளை உடைய தினங்கள் வருகின்றன. உதாரணமாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகள் வெற்றி திருநாட்களாக வருகின்றன. தீபாவளி என்பது வெற்றி திருநாளாக வருகிறது. பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக வருகிறது. இருந்தாலும் தொடர்ந்து வரும் மாட்டுப்பொங்கல் என்ற தினமானது விவசாயத்தின் ஒரு வெற்றி திருநாளாக வருகிறது. அதே போல நவராத்திரியை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒன்பது நாட்களும் நமக்கு அவசியம் தேவையான மூன்று வித திறமைகள் பக்குவத்திற்கும் மூன்று தேவியர்களும் அருள் செய்யும் நாட்களாக வருகிறது. அதே போன்று ஏகாதசி நாட்கள், இந்த நாட்கள் ஒரு மனிதனை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய சக்தியை உடையவைகள். இப்பொழுது நாம் பார்த்த இந்த சில நாட்களை பற்றி ஆராய்வோமே. இதில் தீபாவளி என்பது வெற்றி திருநாளாக இருப்பதால் அன்று அசைவம் என்பது அங்கீகரிக்கப்பட முடியும். பொங்கல் தினம் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் என்பதால், சூரியன் சிவனின் கோள் என்பதால் அன்றைய தினம் அசைவத்தை அங்கீகரிக்க முடியாது. மாட்டுப் பொங்கல் தினம் நம் உற்பத்திகளை அனுபவிக்கும் நாள், உற்பத்தி செய்ய உதவியவைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் என்பதால் அன்றைய தினம் அசைவத்தை அங்கீகரிக்க முடியும். நவராத்திரி என்ற ஒன்பதும் ஒன்றும் பத்து நாட்களும் நம்முடைய உள் ஆற்றலை மேம்படுத்தும் நாட்கள், தேவிகள் நம்மை வளர்க்கும் நாட்கள் என்பதால் அசைவம் இந்த பணிக்கு இடையூறு செய்யும் என்பதால் இந்த நாட்களிலும் அசைவத்தை அங்கீகரிக்க முடியாது. ஏகாதசி என்பது மனிதனை மிகவும் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல அவனுக்குள் வேலை செய்யும் நாட்கள் என்பதால் இந்த நாட்களிலும் அசைவத்தை அங்கீகரிக்க முடியாது. திருமணம் என்பது இரண்டு உடல்களின் சேர்க்கை, இரண்டு உள்ளங்களின் சேர்க்கை என்று இருந்தால் கூட அந்த திருமண தினம் என்பது இரண்டு உள்ளங்கள் சேருவதற்கு பொருத்தமான நாளா என்பதை அறிந்தே முடிவு செய்யப்படுகிறது. திருமண வாழ்க்கையிலும் கூட இரண்டு உள்ளங்களும் சேராவிட்டால் அந்த வாழ்க்கை முறிவில் முடிகிறது. அதனால் திருமணம் நடக்கும் நாளிலோ ஆண்டுதோறும் வரும் திருமண நாட்களிலோ அசைவம் என்பது பொருத்தமற்றது. ஆனால் பொதுவாக இருவரும் சேரும் மற்ற நாட்களில் அசைவம் அங்கீகரிக்கப்படலாம்.
பிள்ளைகளின் வளர்ச்சி என்பது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் ஏற்படும் மன ஒற்றுமையின் வலிமையை பொறுத்தே அமைகிறது. அந்த ஒற்றுமை இணக்கம் சரியாக கட்டமையாவிட்டால் குழந்தைகளின் வளர்ச்சி இடையில் தடைபட்டு போகிறது. பெற்றோர் குழந்தை உறவுகளும் பல இடையூறுகளை சந்திக்கிறது. அதனால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இடையில், பெற்றோர் குழந்தைகளுக்கு இடையில் ஒற்றுமை என்பது குலையாமல் இருக்க வேண்டும் என்றால் அவர்களின் பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரங்கள் சமயங்களில் அசைவ உணவு என்பது பொருந்தாது. இப்போது நாம் பார்த்த சில உதாகரணங்களை கொண்டு நாம் பிரித்து புரிந்து கொள்ள முடியும். சில நாட்கள் உடல் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியமாக உள்ளன, சில நாட்கள் உள்ளம் சார்ந்த விஷயங்களின் முக்கியத்துவத்துடன் உள்ளன. உள்ளம் சார்ந்த விஷயங்களின் முக்கியத்துவம் எந்த நாட்களில் முக்கியமாக வருகிறதோ அந்த நாட்களிலெல்லாம், அந்த இடங்களிலெல்லாம் அந்த பலன்கள் குறையாமல் தடைப்படாமல் முழுமையாக கிடைக்க அசைவத்தை தவிர்ப்பதே சிறப்பு. அசைவம் அதிகமாகும் அளவிற்கு மனதில் அன்பு, காதல், விட்டு கொடுத்தல், மதிப்பளித்தல் போன்ற உயர் குணங்கள் குறைவடையலாம். அதனால் அசைவத்தின் பயன்பாட்டு அளவில் கவனமாக இருப்போம். நம் குடும்பங்கள் ஒற்றுமையாக இருக்கட்டும். பாதுகாப்பான வாழ்க்கையின் முதல் இலக்கணம் கூடி வாழ முடிவதே கூடி வாழ்வதே. வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.